கணமொழி கணங்களின் ஆதி எண்ணின் பயன்பாட்டு கணக்குகள் பயிற்சி 4. Set language application problems on cardinality of sets exercise 4. முதல் வினா. 2 நாட்கள் நடைபெற்ற அரசு பொது கண்காட்சியில் முதல் நாள் கணித கண்காட்சியும் இரண்டாம் நாள் அறிவியல் கண்காட்சியும் நடைபெற்றன. இதில் மொத்தம் 70 பேர் பங்கேற்றனர். கணித கண்காட்சியில் 56 பேரும் அறிவியல் கண்காட்சியில் 43 பேரும் சிலர் இரு கண்காட்சிகளிலும் பங்கேற்றனர் எனில், ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன், இரு கண்காட்சிகளிலும் பங்கேற்றவர்கள் எத்தனை பேர்? கணித கண்காட்சியில் பங்கேற்றவர்களை கேபிட்டல் எம் மற்றும் அறிவியல் கண்காட்சியில் பங்கேற்றவர்களை கேபிட்டல் எஸ் எனவும் கொள்க. N of M, எம்மோட கார்டினாலிட்டி 56. ஏன்னா கணித கண்காட்சியில பங்கேற்றவர்கள் 56 பேர். N of S, S ஓட கார்டினாலிட்டி, அதாவது சயின்ஸ் எக்ஸிபிஷன்ல கலந்துகிட்டவங்க 43 பேர். N of M union S, அதாவது கண்காட்சியில கலந்து கொண்டவர்கள் மொத்தம் 70 பேர். கணித கண்காட்சியா இருக்கலாம் அல்லது சயின்ஸ் கண்காட்சியா இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம். ரெண்டுலையும் கலந்துகிட்டவங்க எத்தனை பேர்? N of M intersection S, அது என்னன்னு தெரியாது, கண்டுபிடிக்க போறோம். முதல் சப்டிவிஷன், இரு கண்காட்சிகளிலும் பங்கேற்றவர்கள். N of M intersection S is equal to N of M plus N of S minus N of M union S. ஃபார்முலாவை யூஸ் பண்ணியிருக்கோம். N of M 56, N of S 43, N of M union S 70. So 56 plus 43 99 minus 70, மொத்தமா 29. இரு கண்காட்சிகளிலும் பங்கேற்றவர்கள் 29 பேர். வென் டயக்ராம் வரைஞ்சுக்கலாம். யூனிவர்சல் செட்டுக்குள்ள ரெண்டு overlapping set M and S. அந்த ஓவர்லாப்பிங் ஏரியால 29 நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் எம் இன்டர்செக்ஷன் எஸ். ரெண்டாவது சப்டிவிஷன், கணித கண்காட்சியில் மட்டும் பங்கேற்றவர்கள். இப்ப N of M difference S தான் வேணும். எம் மட்டும் அப்படின்னா எம் டிஃபரன்ஸ் எஸ்க்கு ஃபார்முலா என்ன? N of M minus N of M intersection S. N of M 56, N of M intersection S போன சப்டிவிஷன்ல கண்டுபிடிச்சோம் 29. ரெண்டையும் கழிச்சிட்டோம்னா நமக்கு கிடைக்கிறது 27. அதுதான் N of M minus S, அதாவது கணித கண்காட்சியில் மட்டும் பங்கேற்றவர்கள் 27 பேர்.
வென் டயக்ராம் மூலமாகவும் இதை நம்ம கண்டுபிடிக்கலாம். நம்ம அந்த வென் டயக்ராம்ல ஓவர்லாப்பிங் ஏரியாவை 29ன்னு போட்டோம். N of M 56 அப்படின்னு தெரியும். 56ல ஓவர்லாப்பிங் ஏரியாவை கழிச்சிட்டோம்னா மிச்சம் இருக்கிற எம் என்னன்னு தெரிஞ்சிடும். அதுதான் கணித கண்காட்சியில் மட்டும் பங்கேற்றவர்கள். அடுத்தது மூணாவது சப்டிவிஷன், அறிவியல் கண்காட்சியில் மட்டும் பங்கேற்றவர்கள் எத்தனை பேர்? வென் டயக்ராம் வச்சும் கண்டுபிடிச்சிடலாம். என் ஆஃப் எஸ் என்ன? வெரி குட், 43. அதுல ஓவர்லாப்பிங் ஏரியால எஸ் இருக்கு இல்லையா, அந்த ஓவர்லாப்பிங் ஏரியால 29 இருக்கு, அதை கழிச்சிடுறோம். ஸோ மொத்தமா 14, அதுதான் எஸ் மட்டும். இதை நம்ம ஃபார்முலா மூலமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். N of S difference M is equal to N of S minus N of M intersection S அல்லது S intersection M, எதுவா வேணாலும் இருக்கலாம். N of S difference M, N of S ஓட value 43, N of M intersection S 29, ரெண்டையும் கழிச்சிட்டா 14. அறிவியல் கண்காட்சியில் மட்டும் பங்கேற்றவர்கள் 14 பேர். புரிஞ்சுக்கிட்டோமா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?